ஒரு அடர்ந்த காட்டில் புலி தன் நண்பர்களுடன் வாழ்ந்து வந்தது. புலி வேட்டையாட காட்டுக்குச் செல்லும்போது சில நண்பர்களை தனக்கு துணையாக கூட்டிச் செல்லும். வேட்டையாடிய மிச்சத்தை நண்பர்களுக்கு கொடுத்து உதவும்.
வெகு தொலைவு வந்துவிட்டோம். இன்னும் உணவு எதுவும் கிடைக்கவில்லையே. என்ன செய்வது? இன்னும் கொஞ்ச தூரம் போய் பார்ப்போம்.
நண்பா, நில்லுங்கள், நாங்களும் வருகிறோம். சேர்ந்து செல்லலாம். நீங்கள் மட்டும் தனியாக செல்ல வேண்டாம்.
நண்பர்களே, சீக்கிரம் வாருங்கள். இதோ மாடு ஒன்று மேய்ந்து கொண்டிருக்கிறது. காலையிலிருந்து அலைந்து திரிந்ததற்கு நமக்கு இன்று நல்ல உணவு கிடைத்திருக்கிறது. இதோ இதை வேட்டையாடி சாப்பிட்டால் நம்ம அனைவரின் பசி தீரும். உடனே வேட்டையாட செல்கிறோம். சீக்கிரம் வாருங்கள் என்னுடன்.
மழைக்காலம் என்பதால் புலி தன் குகைக்குள்ளேயே இருந்தது. வெளியில் வரவில்லை.
நண்பா நண்பா, இரண்டு நாட்கள் நீங்கள் குகைக்குள்ளே இருந்து விட்டீர்கள். எப்பொழுது வேட்டைக்கு செல்வீர்கள்? நாங்கள் பசியால் வாடுகிறோம்.
மழை சற்று குறைய ஆரம்பித்து விட்டது. வாருங்கள் நண்பர்களே, வேட்டைக்கு செல்வோம். இரண்டு நாட்கள் வேட்டையாடாமல் பசியால் வாடியுள்ளோம். ரொம்ப தூரம் வந்துவிட்டோம். இன்னும் சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. இரண்டு நாள் பட்னியாக உள்ளோம் அல்லவா? இன்று எப்படியாவது இரை தேடியே ஆக வேண்டும். ஆஹா, மான் ஒன்று மேய்ந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது வேட்டையாடி சாப்பிட வேண்டும். இன்றைக்கு நல்ல உணவு எனக்கும் என் நண்பர்களுக்கும். அடடே, மான் வேகத்துக்கு என்னால் செல்ல முடியவில்லையே. எப்படி இதை வேட்டையாடுவது? சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து ஓட வேண்டும்.
அடடே, புலி இன்னும் வேகம் எடுத்து ஓடி வருகிறது. எப்படியாவது புலியிடமிருந்து நான் தப்பித்தே ஆக வேண்டும். இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து ஓடினால் மட்டுமே என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். கடவுளே, என்னை காப்பாற்றுங்கள். ஒரு வழியாக புலியிடமிருந்து தப்பித்து வந்தாச்சு. நான் முயற்சி செய்ததால் மட்டுமே என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. அதே போன்று முயன்றால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை.